வைகாசி விசாகம் வந்து இந்த வருஷம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகிறது. இது வந்து புதன்கிழமை எட்டு பதினெட்டுக்கு ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணி வரை விசாக நட்சத்திரம் இருக்கும். ஃபஸ்ட்டு விசாகம்னா என்னன்னு பார்க்கலாம். வி என்றால் மயில், பறவை. சாகன் என்றால் பயணம். மயில் மீது பயணம் செய்பவர் முருகர். இந்த முருகர் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம். நம்ம சிவபெருமான் அவர்கள் வந்து மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை சரி செய்ய திருவிளையாடல் மூலயமா உருவாக்க குழந்தை தான் வந்து நம்ம ஆறுமுகன். இந்த ஆறு நட்சத்திரங்கள் ஒன்று கூடி பௌர்ணமி தினத்தில் வரக்கூடிய நாள் தான் வைகாசி விசாகம். இந்த நட்சத்திரத்தை நம்ம முருகப்பெருமான் அவதரித்த நாள் தான் நம்ம விசாக நாட்கள் என்று எல்லா முருகர் கோவில்லையும் கொண்டாடப்படுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் வந்து இது வசந்த கால விழாவும் வந்து கொண்டாடுறாங்க. இந்த நன்னாளில் பார்த்தீங்கன்னா நம்ம வடலூர் வள்ளலார் சபை நிறுவனதும் இன்னைக்கு தான். புத்தர் வந்து போதி மரத்துக்கு அடியில் ஞானம் பெற்ற நாளும் இன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து விரதம் இருந்து நம்ம முருகப்பெருமானை வழிபட்டால் நம்ம வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுறதுங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் இன்று வந்து யமதர்மராஜன் பிறந்த நாளுங்கிறதால நம்ம வந்து வழிபட்டோன்னா நமக்கு நீண்ட ஆயுளும் கூடும் என்பது வரலாறு. நீங்கள் வந்து பக்கத்தில் முருகர் கோவில் இருந்துச்சுன்னா அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் உங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி கோவில் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வீட்டிலேயே முருகர் படம் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து வழிபட்டு நீங்கள் வந்து பால் கலந்து பாலில் சர்க்கரை கலந்த பாயாசம், இந்த மாதிரி சிறுபருப்பு பாயாசம், தயிர் சாதம், இது மாதிரி நிவேதனம் பண்ணி நீங்கள் சாமிக்கு படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் மாலையில் வந்து கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் படிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜையை வந்து நிறைவேற்றலாம். இந்த விசாக நாட்களில் நீங்கள் எது கேட்டாலும் கிடைக்குங்கிறது ஐதீகம். இந்த வைகாசி விசாக நாட்களில் வந்து எல்லா கோவில்லையும் முருகர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடக்கும். நீங்கள் கோவிலுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தில் நீங்கள் பால் வாங்கி கொடுக்கறது ரொம்பவே சிறப்பு. அதனால யாரெல்லாம் கோவில் பக்கத்தில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து அபிஷேகத்துக்கு பால் வாங்கி தரலாம் முருகப்பெருமானுக்கு. வீட்டில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து நீங்கள் சாமியை கும்பிட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து நம்ம முருகர் படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. ஓகே டியர்ஸ்,
தினத்தன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வந்து வசந்த உற்சவம் நடைபெறும். அதாவது கருவறையில் அவர் முட்டிக்கால் அளவுக்கு வந்து தண்ணீர் நிரப்பி அதில் வந்து அவங்களுக்கு சாமியை வந்து குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக நீர்மோர், சிறுபருப்பு பாயாசம், தயிர் சாதம் இது மாதிரி நிவேதனம் வழங்கி அவங்கள வந்து குளுமைப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் உற்சவ மண்டபத்தில் வந்து மீன்களுக்கு வந்து சாப விமோச்சனம் கொடுப்பாங்க. அதாவது முருகப்பெருமான் வந்து வசந்த மண்டபத்தில் தான் குடித்து சிதறிய பாலை வந்து அந்த மீன்கள் குடித்து சாப விமோச்சனம் பெ சாப விமோச்சனம் பெற்றதாக வரலாறு. அந்த விழாவும் பார்த்திங்கன்னா இந்த வைகாசி விசாக நாட்களில் தான் நடைபெறும். அதனால் நிறைய முருகர் கோவிலில் வந்து இன்றைக்கி சிறப்பு அபிஷேகம் ஆராதனைலாம் நடைபெறும். அதனால் நினைத்ததே நடக்கக்கூடிய வைகாசி விசாக வைகாசி விசாகத்தன்று நீங்களும் வந்து சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. எதுவுமே செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் விளக்கேற்றி சாமிக்கு முன்னாடி வந்து கந்த சஷ்டி கவசமோ இல்லை கந்தகுரு கவசமோ படித்து பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வைகாசி தினத்தன்று பார்த்திங்கன்னா மறுநாள் ஒன்பதரை நாற்பத் ஒன்பதே முக்கால் வரைக்கும் இருக்குங்கிறதால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் புதன்கிழமையே செய்யுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க வியாழக்கிழமை காலையில் செய்யலாம். நீங்கள் செஞ்சு முடித்து முருகப்பெருமான் அருளை பெற்றுக்கோங்க. ஓகே டியர்ஸ், நம்ம திருச்செந்தூருக்கு பார்த்திங்கன்னா சிறப்பு ரயில் இது மாதிரிலாம் போகும். திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு திருவிழா மாதிரி தான் நடந்துகிட்ருக்கும். அதனால இது வெக்கேஷன் டைம்ங்கிறதால கூட்டமாக இருக்கும், பார்த்து போங்க. ரொம்ப கூட்டமாகவும் இருக்கும். சாமி வந்து பௌர்ணமி தினத்தன்று அன்னைக்கு அங்கே ரொம்பவே கூட்டமாக இருக்கும். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும்.